ஜூன் எட்டு வைகாசி இருபத்தி ஆறு தூண்டில் தகையே உன்னை பிடிப்பதற்கு நானே தூண்டிலாக இருக்க நான் இன்னும் உன்னை அடையாதிருப்பது ஏனோ மீன் பிடிக்க விரும்பும் ஒருவன் ஏற்கனவே மீன் பிடித்த மற்ற ஒருவனிடம் சென்று அது சம்பந்தமான செய்திகளை கேட்டு அதன்படி நீர் நிலையில் தூண்டில் போடுகிறான் சாதகன் ஒருவன் முதலில் கடவுளை அடைந்த ஆன்றோர் சொல் கேட்கிறான் பிறகு அதன்படி தன் மனம் என்னும் தூண்டிலில் பக்தி என்னும் இறையை மாட்டி கடவுள்வால் வீசி அமைதியுடன் நெடுநாள் காத்திருக்கிறான் அங்கத்தை மண்ணுக்காக்கி காக்கி ஆர்வத்தை உனக்கே தந்து பங்கத்தை போகமாற்றி பாவித்தேன் பரமா நின்னை சங்கொத்தமேனி செல்வா சாதல் நாள் நாயேன் உன்னை எங்குற்றா என்ற போதால் இங்குற்றேன் என் கண்டாயே அப்பர்